Tamilar Win Vaalviyal சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்னோட வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற கோவில் இந்தியாவிலே தசரா விழாவில் இரண்டாவது இடம் பிடித்த கோவில். தசராக்கு பல லட்சம் மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடம். குலசை அப்படின்னு சொல்லும்போதே முத்தாரம்மன் கோவில் ஞாபகம் வரும். அங்கு பக்தர்கள் வேஷம் கட்டி ஆடுவதும் ஞாபகத்துக்கு வரும். அந்த அம்மன் தோன்றிய வரலாறு, அந்த அம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய விழாக்கள் பற்றி மட்டுமில்லை, இங்கே எப்படி தசரா விழா தோன்றியதற்கான வரலாறு, இந்த கோவில் வரலாறு, இப்படி அதிலும் குறிப்பாக வேஷம் கட்டும் பழக்கம் எப்படி வந்தது அப்படின்னு பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். நாம் நவராத்திரி தசரா விழா கொண்டாடுறது எல்லாருமே அறிஞ்ச கதை தான். முன்னொரு காலத்தில் வரமுனி அப்படிங்கிற முனிவன் இருந்தான். அவன் அகத்திய முனிவரை அவமரியாதை செய்ததால கோபமுற்ற அகத்திய முனிவரும் வரமுனிக்கு எருமை தலையும் மனித உடலும் பெற்று அலையுமாறு சாபமிட்டார். வரமுனி தன்னுடைய தவற உணர்ந்து சாப விமோச்சனம் கேட்க, சாப விமோச்சனமாக இறைவியின் கையால் அவனது உடல் அழிந்து சாப விமோச்சனம் அடைவாய் என்றார் அகத்தியர். மகிஷாசுரனாக உருமாறி மூன்று உலகத்திலும் வலம் வந்து தேவர்கள், முனிவர்கள், மக்கள் அனைவரையுமே கொடுமைப்படுத்தி வந்தான். தேவர்களும் முனிவரும் சிவனிடம் சென்று முறையிட சிவன் பார்வதியை நோக்கி வேண்டுங்கள் என்றார். தேவர்களும் முனிவரும் பார்வதியை வேண்ட அன்னை முனிவர்கள் நடத்தும் வேள்விக்கு எந்த தடங்கல்களும் மகிஷாசுரனால் ஏற்படாதிருக்க மாய அரணை உருவாக்கினாள். அவர்கள் நடத்திய வேள்வியில் அன்னை குழந்தை வடிவில் வெளிவந்தாள். அவளுக்கு லலிதாம்பிகை என்று பெயர் சூட்டினார்கள். அவள் முதல் 3 நாட்கள் மலைமகளாகவும், அடுத்த 3 நாட்கள் திருமகளாகவும், இறுதியாக 3 நாட்கள் கலைமகளாகவும் அன்னை பல அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்ய முயற்சித்தாள். இந்த 9 நாளில் அவள் வளர்ந்து அன்னையின் அனைத்து சக்தியும் இணைந்து அலைமகள், திருமகள், கலைமகள் என்ற 3 வித சக்திகளும் இணைந்து 10வது நாளில் லலிதாம்பிகை மகிஷாசுரனை வதம் செய்து மகிஷாசுர மர்தினியானாள். இந்த வரலாறு நவராத்திரி தசரா விழா ஏற்பட்டதுக்கு காரணமாயிருந்தது. முத்தாரம்மன் தோன்றிய வரலாறை நம்ம அடுத்தது பார்ப்போம். சம்பு என்ற தீவை கடந்து 7 கடல் தாண்டி கமலை என்ற சுனை அருகே மாணிக்கத்தால் ஆன புற்று இருந்தது. அதுல 5 தலை நாகம் ஒன்று பல காலமாக வாழ்ந்தது. அந்த நாகம் பல காலமாக தனது விஷத்தை தன்னுடைய வயிற்றுக்குள்ளேயே சேமித்து கொண்டே வந்ததாம். அந்த விஷமானது ஒரு அமுத கலசம் போல முட்டை வடிவத்துல அதனுடைய வயிற்றிலேயே இருந்து அந்த முட்டையை ஈன்றெடுத்தது அந்த நாகம். விஷத்தன்மை கொண்ட அமுத கலசம் முட்டையிலிருந்து 7 அரக்கியர்கள் தோன்றினார்கள். அந்த 7 அரக்கியருமே வளர்ந்து பெரியவர்களாகி திருமணம் முடிந்து அவர்களுக்கு நீலன், குமுதன், ஆதித்தன் என்ற 3 மகன்கள் பிறந்தனர்.
அரக்கியர்கள் பூமியில் தோன்றிய காரணம் முடிந்ததும் தன் மகன்கள் மூவரையும் ஒரு வனத்தில் விட்டுவிட்டு மறைந்தனர். அந்த வனத்தில் மூவரும் யாருமில்லாத அனாதைகள் மாதிரி சுற்றி திரிந்து வந்தனர். அவ்வனத்தில் சக்தி முனி என்பவன் யாகம் செய்து கொண்டிருந்தான். அவன் செய்த யாகத்தில் வெளிப்பட்ட புகையால் விண்ணுலகமே திக்குமுக்காடி கொண்டிருந்தது. தேவர்களால் அந்த புகையை தாங்க முடியாமல் பார்வதியிடம் சென்று முறையிட்டார்கள். உடனே பார்வதி தேவி புகை வந்த வனத்திற்கு வந்து யாகத்தை தடுத்து நிறுத்த முயற்சி செய்தாள். பார்வதி தேவி புகையை தடுக்கும் முயற்சியில் நெற்றியில் வியர்வை வெளிப்பட அந்த வியர்வையை வலித்து விட்டாள். அந்த வியர்வை துளிகள் முத்து போல பூமியில் விழ அதிலிருந்து முத்தாரம்மன் தோன்றினாள். பார்வதி தேவி முத்தாரம்மனிடம் காட்டில் அனாதையாய் திரியும் அரக்கியரின் மகன்களுக்கு தாயாய் இருக்கும்படி கட்டளையிட்டார். பார்வதி தேவியின் ஆணைப்படி நீலன், குமுதன், ஆதித்தன் ஆகிய மூவரையும் வனத்தில் கண்டுபிடித்து அவர்களை வைத்து வளர்த்து காக்க வேண்டி காண்டாபுரம் என்ற வனத்தை அழித்து முப்புற கோட்டை அமைத்து அதில் வாழ்ந்து வந்தார்கள். மூவரும் வளர்ந்து பெரியவர்களானார்கள். அவர்களுக்கு திருமணமும் செய்து வைத்தாள் முத்தாரம்மன். இந்த மூவருக்கும் சந்தவாள் குமரன், முத்துத்தம்பி, முத்துக்குமரன் ஆகிய குழந்தைகள் பிறந்து அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகும் போது அவர்களிடம் அரக்க குணமும் வளர்ந்து வந்தது. அவர்களின் பிறவி அறிந்து அதனுடைய சக்தியையும் அறிந்து அதன் விளைவால் தேவர்களுக்கு தொந்தரவை கொடுத்து வந்தனர். அவர்களின் தொந்தரவை தேவர்களால் தாங்க முடியாமல் முத்தாரம்மன் பேரப்பிள்ளைகளையும் மகன்களையும் அழிப்பதற்கு திருமாலின் உதவியை நாடினார். திருமாலும் தன்னால் இயலாது சிவபெருமானிடம் முறையிடுங்கள் என்றார். சிவபெருமானிடம் முறையிட அவரும் தான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறினார். முத்தாரம்மன் பேரன்கள் சிவபூஜை செய்து கொண்டிருந்த நேரம் பார்த்து சிவன் அவர்களை அழிக்க வந்தார். சிவனை கண்டதும் அவர்கள் அனைவரும் சிவபெருமானின் காலில் விழுந்து வணங்க சிவனுக்கு வந்த காரணமும் இங்கு நடப்பதையும் பார்த்து சிரிப்பு வந்துவிட கையில் இருந்த சூலத்தை கீழே விட்டார். உடனே முப்புறமும் எரிந்து சாம்பலானது. அந்த நெருப்பில் முத்தாரம்மனை தவிர 6 பேரும் எரிந்து சாம்பலாயினர். முத்தாரம்மன் கடும் கோபத்துடன் தன் மகன்களாக வளர்த்த நீலன், குமுதன், ஆதித்தனை மூவரையும் உயிர் வளரச் செய்தாள். அது மட்டுமில்லாமல் சிவனிடம் சென்று அவர் செய்த செயலுக்காக முறையிட அவரும் அதற்கு பதிலாக முத்தாரம்மனுக்கு பல வரங்கள் தந்து அருள் புரிந்தார். உலக மக்களுக்கும் தாயாக இருந்து ஊர் ஊராக சென்று அருள் புரிந்து இவ்விடத்தில் அமர்ந்து அருள் புரிகிறாள். பாண்டிய நாட்டை ஆண்ட குலசேகர பாண்டியன் காலத்துல இந்த நகரம் குலசேகர பாண்டியன் பெயரால பெரிய பட்டணமாக இருந்தது. அவனது ஆட்சி காலத்துல தான் இந்த கோவிலுக்கும் ஊருக்கும் தனிச்சிறப்பு ஏற்பட்டது.
மன்னருடைய கனவுல தோன்றிய அம்மன் அருள் வழங்கியதால இவ்வூரை குலசேகர பட்டணமாக மாற்றினான். பாண்டிய நாடு என்றாலே முத்துதான். முத்துக்களை கோர்த்து ஆரமாக அம்மனுக்கு போட்டதால் முத்தாரம்மன் என்ற பெயரும், மக்களுக்கு உடலில் போடும் முத்து அம்மை நோயை குணமாக்கி காப்பாற்றும் முத்தை ஆற்றும் அம்மன் என்றதாலையும் முத்தாரம்மன் என்ற பெயர் ஏற்பட்டதாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல, சுற்றியுள்ள திருநெல்வேலி, நாகர்கோவில் இன்னும் பல மாவட்டத்தில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் தசரா விழா அப்படின்னாலே குலசை முத்தாரம்மன் தான் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற அம்மன். அம்மன் ஞானமூர்த்தீஸ்வரரோடு வடதிசை நோக்கி அமர்ந்து அருள் செய்ய கர்ப்ப கிரகத்துல அம்மையும் அப்பனும் சேர்ந்தே சுயம்புவாய் தோன்றிய திருமேனியை காணலாம். ஒரே கல்லுல அம்மையும் அப்பனையும் சேர்த்தே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலம். இக்கோவில்ல சிவனின் ஆற்றலை அம்மனும் அம்பாளின் ஆற்றலை சிவனும் வாங்கி அமர்ந்த ஸ்தலம். இத்திருத்தலத்துல மதுரை போன்றே அம்பாள் ஆட்சியே மேலோங்கி இருக்குது. அன்னை முத்தாரம்மனின் சிரசில் ஞானமுடி, கண்களில் கண்மலர், வீரப்பல், மூக்கில் புல்லக்கு மூக்குத்தி, கழுத்தில் தாலி கொடியோடு வலது காலை மடித்து சந்திர கலையுடனும் ஞானமூர்த்தீஸ்வரர் ஒரு கையில் செங்கோல் கதாயுதமும் மறு கையில் விபூதி கொப்பரையுடன் அமர்ந்து இடது காலை மடித்து சூரிய கலையுடனும் அமர்ந்து வரும் பக்தர்களுக்கெல்லாம் கேட்ட வரம் அனைத்தையும் தருகின்றாள் முத்தாரம்மன். தல விருட்சம் வேப்பமரம், கொடிமரம் 32 அடியுடன் செப்பு தகட்டினால் வேயப்பட்டிருக்கு. முத்தாரம்மன் தன்னுடைய சகோதரிகளான அஷ்டகாளிகளுடன் முத்தாரம்மன் அருளாட்சி புரியும் இடம்தான் குலசேகரப்பட்டினம். பராசக்தியின் வியர்வை முத்துக்கள்ல இருந்து தோன்றிய அஷ்டகாளிகள்ல மூத்தவள்தான் முத்தாரம்மன். சரி, இப்பேற்பட்ட முத்தாரம்மனுக்கு வேஷம் போடக்கூடிய பழக்கம் எப்படி வந்தது? அதிலும் குறிப்பா குறவன் குரத்தி காளி வேஷம் இதெல்லாம் போடுறாங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த பகுதியில பெரும்பான்மையான நிலங்கள் கொண்ட பண்ணையார் இந்த கோவிலுக்கு வந்து வெள்ளாம குறைஞ்சிருச்சு, உன் சாமிக்கு சக்தி இருந்தா அதை பெருக்கி தரவை, நீ கேட்கிறத நான் செய்யறேன் அப்படின்னு கோவில் பூசாரி கிட்ட சொல்றார் பண்ணையார். அதற்கு பூசாரியும், அம்மா கிட்ட கேட்டீங்கல்ல, இந்த தடவை வெள்ளாம செழிக்கும், ஆத்தா கோவில் கட்ட உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்றார். பூசாரி சொன்னது போலவே நடக்க பண்ணையாரும் அம்மனின் அருளால கோவில் கட்ட உதவினார். ஒரு நாள் பூஜை நடந்து கொண்டே இருக்கிற நேரத்துல குரத்தி பெண் ஒருத்தி வாசலுக்கு முன்பு வந்து நின்றாள். பண்ணையார் இந்த கோவிலுக்குள்ள கண்டவங்களையெல்லாம் அனுமதிக்க கூடாது அப்படின்னு பூசாரி கிட்ட சொல்ல, பூசாரியும் அம்மனை பார்க்க வர்றவங்களை நான் எப்படி தடுக்க முடியும் என்று பதிலுக்கு சொன்ன உடனே பண்ணையாருக்கு கோபம் வந்து சென்று விடுகிறார். மறுநாள் காலையில பண்ணையாருடைய கன்னம் வீங்கி உணவு கூட சாப்பிட முடியாம வலியால துடித்தார். அன்று இரவு அவருடைய கனவுல தோன்றிய அம்மன், எந்த குரத்திய உள்ள விடக்கூடாதுன்னு சொன்னியோ அதே வேஷத்துல 8 நாள் விரதம் இருந்து கோவிலுக்கு வா, உன் நோயை போக்குறேன் அப்படின்னு கூறி மறைந்தாள். பண்ணையாரும் ஊசி மணி பாசிகள் விற்கும் குரத்தி போல வேடமிட்டு நடக்க முடியாம கோவிலுக்கு வந்து சேர்ந்தார். கோவிலுக்குள்ள வந்து சேர்ந்தவருடைய கண்ணுக்கு அம்மன் சிரித்து கொண்டே காட்சி கொடுத்தார். அதுவரை பேச முடியாம இருந்தவர் அம்மா அம்மா என்று தன்னை அறியாமல் கத்தினார். அப்போது அங்கு ஒரு குரங்கு வந்து வாழைப்பழத்தை அவரிடம் கொடுக்க அந்த வாழைப்பழத்தை உண்ட மறுகணமே நோய் நீங்க பெற்றார். அம்மனுடைய திருவிளையாடல் அறிந்த பக்தர்கள் அனைவருமே பண்ணையார் போலவே தன்னுடைய நிலையை தாழ்த்தி வேஷமிட்டு வந்து அன்னையின் முன் வேண்டும் வரங்களை அனைத்துமே பெறுகின்றனர். இதிலிருந்து தான் வேஷம் கட்டக்கூடிய பழக்கம் தொடங்கியது. பண்ணையார் வழி வந்த சேது என்பவரும் அவருடைய நண்பர் ஒருவரும் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு தசரா விழாவை இவ்வாலயத்துல கொண்டாடினாங்க. இங்கிருந்து பிடிமண் எடுத்து சென்று பல ஊர்ல முத்தாரம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுகின்றார்கள். முத்தாரம்மன் கோவில் உள்ள விக்கிரகங்களை 1934ஆம் வருடம் ஐயாத்துரை கவிராயர் பீடம் அமைத்து அனுஷ நட்சத்திரத்துல பிரதிஷ்டை செய்ததாக கூறப்படுது. மேலும் ஐயாத்துரை கவிராயர், அவரது சகோதரர் பால் முத்தையன் ஆகிய மூவர் ஜீவ சமாதியும் இந்த ஊர்ல இருக்குது. ஐயாத்துரை கவிராயர் ஜீவ சமாதி அடைவதற்கு முன்னாடி தன் உறவினர் ஒருவர் கந்தன் என்பவரிடம் பூஜைகள் செய்வதற்கான பணியை அனைத்தையுமே ஒப்படைத்ததாக கூறப்படுது. அம்மனை வேண்டி முதன் முதல்ல மாலை போட நினைப்பவர்கள் 3 முறை, அதாவது 3 தசரா விழாவுக்கும் மாலை போட்டு வரணும். பல வருஷமா மாலை போடக்கூடிய குருசாமியிடம்தான் வந்து மாலை போடணும். 3 முறையுமே தசரா விழாவுக்கு வந்து அம்மனை தரிசிக்கணும். இதுல காளி, சொடலமாட என முக்கிய தெய்வங்களுடைய வேஷம் போடுறவங்க 41 நாள் விரதம் இருக்கணும். காளி வேஷம் ஆண்கள் தான் அதிகம் போடுறாங்க. காளி வேஷம் போடுபவர்கள் தனியாக செட் அமைத்து குழுவாக தங்கி மிக கடுமையான விரதம் இருப்பார்கள். தசரா விழாவின் போது காளி வேஷம் போடுறவங்க மேல் அம்மன் இறங்கி அவர்கள் ஆடுறத பார்க்கறதுக்கே ஒரு தைரியம் மனதுக்கு வேணும். காளி வேஷம்தான் இதுல பெரிய வேஷம். எந்த வேஷமாக இருந்தாலும் வேண்டுதல் உள்ளவர்கள் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாம குரத்தி வேடமோ அல்லது குரங்கு வேடமோ வேறு எந்த வேஷமாக இருந்தாலும் அல்லது வேஷம் போடாம மாலை மட்டும் போட்டிருந்தாலும் முத்தாரம்மனுக்கு காணிக்கை போடுங்க என்று கூறி பிறர் வீடுகளுக்கு சென்று காணிக்கை எடுக்கணும். குறிப்பா குறைஞ்சது 7, 11, 21 வீடுகளாவது இதுல காணிக்கை எடுக்க போகணும்.
மாலை போடுறவங்க நவராத்திரி ஆரம்பித்த நாளில் இருந்தாவது கண்டிப்பாக விரதம் இருக்கணும். மனதினுடைய ஆணவத்தை ஒழித்து கட்டுறது தான் காணிக்கை எடுப்பதுடைய தாற்பயம். அன்னை முன் பணக்காரனும் ஏழை குறவனும் ஒன்றுதான். இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு என்ன என்றா, இந்த கோவிலில் தசரா விழாவும் போது இப்படி விரதம் இருந்து காணிக்கை செலுத்தியவர்களுடைய துயர்கள் அனைத்துமே அம்மன் துடைத்து விடுவதால ஒவ்வொரு தசராவுக்கும் இந்த கோவில்ல கூட்டம் அலைமோதிக்கொண்டே இருக்கு. பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்றார்கள். இந்த கூட்டத்தினுடைய தாக்கம் திருச்செந்தூர் வரை கோவிலை சுற்றி 20 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பக்தர்களுடைய வெள்ளம் அலைக்கடல் என சூழ்ந்து இருக்கு. இந்த கூட்டம் கூடுதை தவிர குறையவே இல்லை.
குலசை முத்தாரம்மனின் அருள் அப்பேற்பட்டது. இந்த குலசை முத்தாரம்மன் போன்று பல கோவில் வீடியோக்கள் வர இருக்குது. அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குலசை முத்தாரம்மனினுடைய கோவில் பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதை மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.